ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் வந்து நான் என்ன செஞ்சேன் அப்படின்றது தான் நான் பார்க்க போகிறேங்க வீடியோவில். இந்த வாரம் ஃபுல்லாக நான் ஈவினிங் ஸ்நாக்ஸு இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு என்ன செஞ்சு கொடுத்தேன் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. வாங்க பார்க்கலாம்.
பூரிக்கு என்னென்ன தேவை, எப்படி செஞ்சோன்னு பார்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு பூரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போயிட்டு பூரி வாங்கிட்டு வந்தேங்க. வீட்டிலே செய்கிறதுனால குழந்தைங்க வந்து வேணுங்கிறத நல்லா சலிக்காமல் சாப்பிட்ருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
டென்த்து வந்துட்டோமே.
கடையில் போயிட்டு நட்ஸு இதுங்களுக்கு வந்து காலையில் சாப்பிட்றதுக்காகவும் அதுவும் வாங்கிக்கிட்டு பானி பூரியும் வாங்கிக்கிட்டு வந்துட்டோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூரிக்கு வந்து உள்ளே வந்து ஸ்டப்பிங் உள்ளே வைக்கணும் அப்படின்ட்டு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி பூண்டு போட்டு வெங்காயத்தை கொஞ்சம் வணக்கிக்கணுங்க. பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கும். வெங்காயம்லாம் போட்டு வணக்கிட்டு மசாலா பொடி வந்து பார்த்திங்கன்னா red chilli, garam masala, chaat masala, அதோட மஞ்சத்தூள் கொஞ்சம், நம்ம வந்து ட்ரை மேங்காய் பவுட்ரு எல்லாம் போட்டு உருளைக்கிழங்கு போட்டுட்டு நம்ம மல்லித்தழை போட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. பிசைஞ்சிட்டு அந்த ஸ்டப்பிங் உள்ளே வைக்கிற அளவுக்கு நம்ம உருண்டை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வர்றப்ப ஈஸியாக இருக்கும் நம்ம கொடுக்கறதுக்கு. பூரியை வந்து நல்லா பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டை உருட்டி வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னாக்கா மல்லி, புதினா, பச்சை மிளகாலாம் போட்டுட்டு இந்த இதில் வந்து ஜீரகத்தூள், வறுத்த ஜீரக பொடி, சாட் மசாலாலாம் போட்டுட்டு இனிப்பு சட்னி. இது ஒரு டென் டேஸ்க்கு வருங்க இந்த சட்னியை. நம்ம வந்து பேரிச்சம்பழம், புளி, ரெட் சில்லி, மிளகாய் எல்லாம் போட்டு நம்ம வந்து அதில் வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்ம கொ குழந்தைங்க வந்து நம்ம க ஸ்ட்ரீட் ஃபுட்டில் தான் வாங்கி சாப்பிடுவாங்க அந்த பூரியை வந்து. நம்ம வீட்லேயே செய்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம ஹைஜீனிக்காகவும் செஞ்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோட நம்ம இப்போல்லாம் நிறைய வந்து இதுலேயே சாட் ஐட்டத்துலேயே நிறைய உள்ளே போட்டு போட்டு நிறைய செஞ்சு இது பண்ணுறாங்க. கடைங்களில் எக்கு அது இதுன்னு போட்டு போடுறாங்க. நான் வந்து வீட்லேயே உருளைக்கிழங்கு ஸ்டப்பிங் வச்சு செம்ம டேஸ்டியாக வீட்லேயே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தேங்க. ஈவினிங் டயத்தில் நீங்கள் இந்த மாதிரியும் செஞ்சு கொடுத்துக்கலாம் குழந்தைங்களுக்கு. மிஞ்சி போனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். அதை வச்சு தான் நான் செஞ்சு கொடுத்துருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சட்னி வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா இந்த தண்ணி வந்து பானி தண்ணியும் வந்து நான் ஆல்ரெடி வீடு வீடியோ வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேங்க. அதை தான் நான் போட்டிருக்கேன். வீட் ப்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா வீட் ப்ரெட்டை தெரியாமல் அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க. வீட் ப்ரெட்டு வாங்கிட்டு வந்தாவே எங்கள் வீட்டில் சேல்ஸே ஆகாது அவ்வளோ சீக்கிரத்தில். வீட் ப்ரெட்டுன்னு அலற ஆரம்பிச்சிருச்சுங்க, வேண்டாம் எனக்கு வேணாம் உனக்கு வேணான்ட்டு. அப்புறம் நான் எப்படி இதை கொடுக்கறதுன்னு தெரியாமல் அதுக்கப்புறம் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து பட்டாணி போட்டு உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுட்டு அதை வந்து உள்ளே ஸ்டப்பிங்க்காக வச்சு அதுக்கப்புறம் தான் இது வந்து சாப்பிட்டுக்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வெறும் ப்ரெட்டை வச்சு கொடுத்தோன்னையும் டோஸ்ட் பண்ணி கொடுத்தோன்னையும் ச மைதா ப்ரெட்டுன்னா சாப்பிட்டுக்கிறாங்க. இது வந்து குழந்தைங்க வந்து வீட் ப்ரெட்டை அவாய்ட் பண்ணுவாங்க, வேண்டாம் டேஸ்ட் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்படி தான் வந்து பச்சை பட்டாணி வச்சு மசாலா வந்து கரம் மசாலா, ரெட் சில்லி மசாலா, எல்லா மசாலா பவுடர்களை எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஸ்டப்பிங் ரெடி பண்ணி வச்சு கட் பண்ணி ஈவினிங் வந்து இப்படி தாங்க கொடுத்துருந்தேன் ஒரு நாள். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம வீட் ப்ரெட்டு நல்லது இல்லைங்களா? இப்படியும் நீங்கள் அதை சாப்பிடலை அப்படின்னா கூட இப்படி கூட ஈவினிங் டயத்தில் கொடுக்கலாம். காலையில் இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட் கூட நம்ம கொடுத்து விட்டுறலாங்க. குழந்தைங்க காலையில் சாப்பிடுது அப்படின்னா இதில் எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸு, கேபேஜ், கேரட்டு. இப்போ இந்த பட்டாணி சீசன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும். கிலோவே பார்த்திங்கனாக்கா முப்பது ரூபா நாற்பது ரூபா தான் வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி சட்னிங்க. முள்ளங்கி ரொம்ப பொடியாக கட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மல்லித்தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை, மிளகை வந்து பார்த்திங்கன்னா ரெட் சில்லி மிளகாயும் இந்த மிளகாய் ரெண்டு மிளகாயும் சில்லி மிளகாயும் க்ரீன் சில்லியும் போட்டு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டு தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கணுங்க. இந்த முள்ளங்கி சட்னி நம்ம வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுக்கறதுனால ரொம்ப நல்லது, ஹெல்த்தின்னு வச்சுக்கோங்களேன். அந்த க்ரீன் கலர் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னாக்கா அந்த மல்லித்தழையோட இந்த தண்டு எடுத்து போட்டுக்கோங்க, தலை இல்லாமல். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. ஆனால் அந்த ஸ்மெல்லு மட்டும் முள்ளங்கியில் இருக்க ஸ்மெல்லு மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா நான் நல்லா வணக்கிடணும்னு வச்சுக்கோங்களேன். எண்ணெய் ஊற்றி காலையில் டிஃபனுக்கு நான் முள்ளங்கி சட்னியும் இது இட்லியும் தாங்க ஊற்றியிருந்தேன். நல்லா செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு இந்த முள்ளங்கி சட்னி. நீங்கள் இந்த மெத்தட்லேயே இந்த முள்ளங்கி சட்னி செஞ்சு பாருங்கள். ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கி எடுத்துருங்க. அந்த கலர் வந்து நல்லா கோல்டன் கலர் இருக்கிற மாதிரி முள்ளங்கி வறுத்துட்டோம்னா நமக்கு அந்த முள்ளங்கியோட அந்த ஸ்மெல், பச்சை ஸ்மெல் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும் தோசைக்கு எல்லாத்துக்கும். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா காஃபி சுண்டல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you. Like ஒன்று கொடுத்துக்கோங்க. கமெண்ட்டில் எதுனாலும் சொல்லுங்கள்.